வணக்கம் மக்களே, எடப்பாடி பழனிசாமிய தலை சுத்த வச்ச அமித்ஷாவோட லிஸ்ட், இந்த தொகுதியில யாரதான் நிக்க வைக்கிறது அப்படின்னு மல்லுக்கட்டும் திமுக. இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிய தலை சுத்த வச்சிருக்காரு நம்ம அமித்ஷா. தமிழகத்துல குறுகிய காலத்துல உடைஞ்சு ஒண்ணு சேர்ந்த ஒரு கூட்டணி அப்படின்னா அது அதிமுக பாஜக கூட்டணி தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இருந்து திமுக கூட்டணி ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நிலையில அதிமுக கூட்டணி அப்படி கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணி படுதோல்வியை சந்திச்ச நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல்ல அந்த கூட்டணி திரும்பவும் போட்டியிட்டாங்க. அதுலயும் தோல்விதான் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஊரக உள்ளாட்சி தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சது. சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற மக்களவை தேர்தலையுமே அதிமுக பாஜக தனித்து கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாங்க. அதுல ரெண்டு கட்சிகளுமே மண்ணதான் கவியிருந்தாங்க. இதனை அடுத்து வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில பாஜக அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா ஓரளவு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது. இதையடுத்து தேர்தலுக்கு நீண்ட காலம் இருக்கிறதுக்கு முன்னதாகவே அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செஞ்சாரு பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா. இந்த நிலையில அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பா பல்வேறு யூகங்கள் உலாவி வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜக கேட்பதா சொல்லப்படுது. அதோட முப்பது தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்னு பாஜக கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வெளியான தகவலின்படி ஒரு மக்களவை தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி அப்படின்னு பாஜக கேட்பதா சொல்லப்படுது. குறிப்பா கன்னியாகுமரி, கோவை, சென்னை உள்ளிட்ட பகுதிகள் கூடுதலா சீட்களை தர வேண்டும் அப்படின்னும் நாற்பது சீட்டுக்கு மேல பாஜக எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளிவருது. ஆனா இருபது சீட்டுக்கு மேல ஒதுக்க முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா சொல்லிட்டதாகவும் சொல்றாங்க. இது ஒரு புறம் இருக்க, தற்போது மேலும் ஒரு தகவல் வெளியாகி இருக்காமா. அதாவது ஆன்மீக நகரங்கள் பாஜக செல்வாக்காக இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிக தொகுதிகளை பாஜக கேட்பதா சொல்லப்படுது. இது தொடர்பான ஒரு லிஸ்ட அமித்ஷா தமிழக பாஜக தரப்பு மூலமா எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதுல பெரும்பாலானவை அதிமுக வசம் இல்லனா அதிமுக வலுவா இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில காஞ்சிபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், பழனி, ஸ்ரீரங்கம், மதுரை, திருவாரூர், கும்பகோணம் உள்ளிட்ட தொகுதிகளை பாஜக கேட்பதா சொல்லப்படுது. ஏற்கனவே அங்க அதிமுக வேட்பாளர்கள் போட்டியிடலாம் அப்படின்னு தயாராகி வரக்கூடிய நிலையில புது கதையா புகழ்பெற்ற கோவில்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளை பாஜக கேட்கிறாங்க. இது அதிமுகவை அதிர்ச்சியில ஆழ்த்தி இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி இந்த பட்டியலுக்கு ஒப்புதல் தெரிவிக்கல அப்படின்னும் எதுவா இருந்தாலும் தேர்தல் நேரத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு அவர் திட்டவட்டமா மறுத்துட்டதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததா திமுக நடக்கக்கூடிய மல்லுக்கட்டு பத்தி பார்க்க போறோம். தேனி மாவட்டம் கம்பம் தொகுதியை பொறுத்தவரை தமிழக கேரளா எல்லையோரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு தொகுதி.
செழிப்பான விவசாய நிலங்களை உள்ளடக்கிய கம்பம் தொகுதியில இஸ்லாமியர்கள், பிறை மலை கள்ளர்கள் இப்படின்னு பல்வேறு தரப்பினர் வசிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த தொகுதியுடைய தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏவும் தேனி தெற்கு மாவட்ட திமுக செயலாளருமான கம்பம் ராமகிருஷ்ணன் திரும்பவும் சீட் எதிர்பார்க்கிறாராமா. இதன் இடையில அவருக்கு கடும் போட்டி கொடுக்கக்கூடிய வகையில மற்றொரு சீனியர் நிர்வாகியான ஜெயக்குமார் கம்பத்துல களம் காண களப்பணியவே தொடங்கிட்டாராமா. கடந்த முறையே ஜெயக்குமாருக்கு தான் எம்எல்ஏ சீட் அப்படின்னு பேசப்பட்டு வந்த நிலையில இறுதி கட்டத்துல பல்வேறு சோர்ஸ் மூலமா தலைமையை அணுகி கம்பம் ராமகிருஷ்ணன் சீட் வாங்கியதா சொல்லப்படுது. இதனிடையில இந்த முறை எப்படியோ எம்எல்ஏ சீட் பெற்றுடுவோம் அப்படின்ற நம்பிக்கையில ஜெயக்குமார் டீம் பம்பரமா சுழல தொடங்கி இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்படுது. கம்பம் ராமகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை மூன்று முறை கம்பம் தொகுதியில தொடர்ச்சியா போட்டிட்டு வராரு. இதுல ஒரு முறை அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஜக்கையன் கிட்ட வெற்றி வாய்ப்பை பறிகொடுத்தாரு. இந்த ரெண்டு சீனியர் நிர்வாகிகளுக்கு மத்தியில தங்க தமிழ்ச்செல்வன் பையனுக்கும் தொகுதி மேல கண் இருக்கிறதா சொல்லப்படுது. இதனிடையே கருணாநிதி காலத்திலேயே திமுக தேனி மாவட்ட பொறுப்பாளரா ஜெயக்குமாரும் இருந்தாரு அப்படின்றது அவருக்கு பிளஸ் பாயிண்டாவும் பார்க்கப்படுது. அதனால யாருக்குதான் சீட் கொடுக்கறது அப்படின்னு திமுக தலைமையே குழப்பத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னா அதையே உண்மையாக்கிருவீங்களா அப்படின்னு கடுப்பாயிருக்காரு செல்லூர் ராஜு. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தேவர் ஜெயந்தி அன்னைக்கு ஓபிஎஸ் டிடிவி தினகரனோட போய் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி கொடுத்திருப்பாரு. இதனைத் தொடர்ந்து அதிமுக இருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டதா அறிவிச்சாரு கட்சியுடைய பொதுச் செயலாளரான EdappadiPalaniswami. இது குறித்து மூணு பதினொன்னு அன்னைக்கு மதுரையில செய்தியாளர்கள் கிட்ட பேசின செல்லூர் ராஜு, யாரா இருந்தாலும் தலைமைக்கு கட்டுப்பட்டுதான் நடக்கணும், எனக்குமே மன வருத்தங்கள் இருக்கு, அதெல்லாம் பொது வழியில ஊடகங்கள்ல தெரிவிக்க முடியுமா, பொதுச் செயலாளரை சந்திச்சுதான் முறையிடணும் அப்படின்னு வெளிப்படையா போட்டு உடைச்சிருந்தாரு. இதனை அடுத்து செல்லூர் ராஜுடைய மனசுல உள்ளதுதானே வார்த்தையா வந்திருக்குது அப்படின்னு மதுரை அதிமுக நிர்வாகிகளிடையே சலசலப்பு எழுந்திருக்காமா. இது குறித்து பேசுறவங்க எப்பவுமே ஓபிஎஸ் டிடிவி சசிகலாவோட மென்மையான அணுகுமுறை வச்சிருக்காரு செல்லூர் ராஜு, திமுகவினரோட கூட தொடர்ந்து நட்பு பாராட்டி வந்துகிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேலை செய்யல அப்படின்னு கட்சியினரிடையே குற்றச்சாட்டால செல்லூர் ராஜு மேல ஏற்கனவே அதிருப்தியில இருக்காரு EdappadiPalaniswami. அதனாலதான் ஆர் பி உதயகுமார் ஏற்கனவே ஜே பேரவை செயலாளரா இருக்கக்கூடிய நிலையிலுமே கூடுதலா அவருக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியும் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம செல்லூர் ராஜு கிட்ட கேட்காமையே டாக்டர் சரவணனுக்கு மருத்துவர் அணியின் மாநில இணை செயலாளர் பதவி வழங்கியதோட திருநெல்வேலி புறநகர் மாவட்ட பொறுப்பாளராகவும் நியமனம் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் EdappadiPalaniswami மேல செல்லூர் ராஜுக்கு எரிச்சலை உண்டாக்கி வந்துட்டு இருக்கு. அதன் வெளிப்பாடுதான் செல்லூர் ராஜுடைய இந்த ஆதங்கம் அப்படின்னு சொல்றாங்க.
இது குறித்து செல்லூர் ராஜு கிட்ட நேரடியாவே விளக்கம் கேட்டிருக்காங்க பத்திரிகையாளர்கள். அதுக்கு அவரு, எடப்பாடி பழனிசாமியோட எனக்கு எந்த மன வருத்தமும் இல்ல, அன்னைக்கு ஒரு உதாரணத்துக்காக அப்படி சொன்னேன், ஆனா அதையே பெருசாக்கிட்டீங்க. ஏதோ சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகள் நடக்கிறத கண்காணிக்கும் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம், மன வருத்தம் இருந்திருந்தா ஈடுபடுவோமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதனை தொடர்ந்து உங்களுக்கு எதிராக டாக்டர் சரவணனுக்கு EdappadiPalaniswami அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்றாங்களே அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு செல்லூர் ராஜு, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா சிண்டு முடிச்சு விடாதீங்க, இப்போ வேற எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு கேள்வியை தவிர்த்துட்டு கிளம்பிட்டாராமா. அடுத்ததா ஸ்டாலினுக்கு அடுத்து இவர் தான்ப்பா அப்படின்னு பேசி பரபரப்பை கிளப்பி விட்டுருக்காரு நம்ம துரைமுருகன். அதாவது திமுகவுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில சென்னை வள்ளுவர் கோட்டத்துல திமுக இளைஞரணி சார்பில் அறிவு திருவிழா நடைபெற்றது. இதுல திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் தான் பொறுப்பேற்று ராஜேந்திர சோழன் மாதிரி ஆட்சி பண்ண போறாரு அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் கலைஞரோட பல வருஷம் கூடவே இருந்து பணியாற்றிருக்கேன். இன்னைக்கு நானே வியந்து பாக்குற அளவுக்கு சிறப்பா பணியாற்றி கட்சியை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு MKStalin. அவரை நினைச்சு ரொம்பவே பெருமையா இருக்கு. ஏன் அப்படின்னா ஸ்டாலின் கலைஞர் பக்கத்துல இருந்து பணியாற்றியவர், அதனால சிறப்பாதான் ஸ்டாலினும் பணியாற்றுவாரு. அவருக்கு அப்புறம் வரக்கூடிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் சத்தியமா ஸ்டாலின் இடத்துக்கு வருவாரு. கலைஞர் ஸ்டாலின் விடையும் பெரிய புகழும் பேரும் பெறுவாரு தம்பி உதயநிதி. ஒரு காலத்துல கலைஞர் உதயநிதியை பார்த்து இவன் என்னையவே மிஞ்சிருவா, தளபதி ஸ்டாலினையும் மிஞ்சிருவா அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. ராஜராஜ சோழன் காந்தலூர் சாலை வரைக்கும் போய் ஆட்சி பண்ணாரு. ஆனா அவருடைய பையன் ராஜேந்திர சோழன் பர்மா, தாய்லாந்து வரையிலும் தன்னுடைய ஆட்சியை நிறுவி காட்டியிருக்காரு. இன்றைக்கே எழுதி வச்சுக்கோங்க, ஒரு நாள் ராஜேந்திர சோழன் மாதிரி உதயநிதி ஆட்சி பண்ணுவாரு அப்படின்னு பேசியிருக்காரு அமைச்சர் துரைமுருகன். ஏற்கனவே திமுக மன்னராட்சி பண்றாங்க, குடும்ப அரசியல் பண்றாங்க அப்படின்ற கருத்து மக்கள் மனசுல நிலவி வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி உதயநிதி அரசியலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னவரு இப்போ துணை முதல்வராகவும் இருக்காரு. இந்த நிலையில அடுத்த முதல்வர் உதயநிதி தான் அப்படின்றத துரைமுருகன் தன்னுடைய பேச்சின் மூலமா நிரூபிச்சிருக்காரு. இதனால தமிழக அரசியல சலசலப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.